Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலையில் நான் என்ன உங்களோட ஷேர் பண்ண போகிறேன்னா, சக்கரவள்ளி கிழங்கு தாங்க. அந்த செடியை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நட்டு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 6-7 மாதம் இருக்குங்க. பட்டு நிறைய வாட்டி இந்த 3 மாதம் 4 மாதத்தில் பிடுங்கினதுலலாம் கிழங்கே வராது. சரின்னு இதை விட்டுட்டேன். ஆனால் நல்ல வெயில் இருந்துச்சு, நல்ல வெயிலில் தான் இருக்குது. இது என்னோடய ஃப்ரெண்டு வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து தந்தாங்க. பேர் அவங்க சுதா அவங்க பேர். அவங்க எனக்கு இது பர்பிள் கலர் எல்லாம் அழகாக இருக்கும் சிஸ்டர், இது வளர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் இப்படி மேலாக்க தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா இப்படி இந்த கிழங்கு தெரிஞ்சுது. நானும் ஆர்வத்தில் அப்பா நிறைய கிழங்கு இருக்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக இந்த செடி நிற்கிது, சரி நிறைய தான் காய்ச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு வழக்கம் போல் நான் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, நம்ம இந்த கிழங்கு நோண்டலான்னுட்டு அப்படியே தண்ணியை ஊற்றிட்டே இருக்கும்போது நம்ம தக்காளி செடியும் பார்த்திங்கன்னா அழகாக, இது வந்து செகண்ட் பேட்ச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்திங்கன்னா காயெல்லாம் காய்ச்சி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து செகண்ட் பேட்ச்சு, தனியாக பிடுங்கி நட்டதில் 3 பேட்சாக நட்டேங்க. முதல்ல ஒரு வாட்டி நட்டது காய்ச்சி முடிச்சிருச்சு. இது ரெண்டாவது பேட்ச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காய்ச்சி இப்போ பழுக்கிற சீசன் ஆகிப்போச்சு நம்மளோட. இது உண்மையாக சொல்கிறேன், கோசா காலிஃப்ளவராலாம் தெரியாதுங்க, ப்ரோக்கோலியான்னு கூட தெரியாது. ஆக மொத்தம் ஏதோ வளர்ந்துட்டு வருது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அதெல்லாம் தனித்தனியாக பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன். கடவுளேன்னு வேண்டிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரையி மாடி தோட்டத்தில். இது பார்த்திங்கன்னா லெட்யூஸுமே நல்லா வளருது. இப்போ இதுக்கு ஒரு ஷேட் நெட் வாங்கி வச்சுருக்கேன், அது கட்டணுங்க. இது 3 நிறைய விதை போட்டேன். லெட்யூஸ் விதை போட்டேன், ப்ரோக்கோலி விதை போட்டேன், அப்புறம் காலிஃப்ளவர் விதை போட்டேன், கோஸ் விதை போட்டேன். இதில் காய்ச்சாதான் தெரியும். எனக்கு இப்போ தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், என்னென்னா அந்த ரெட் கலரில் இருக்குது இல்லையா, அதுதான் ரெட் கலர் கோஸ். ஓகேவா? இது வந்து நம்ம அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு மண் கலவை ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் மொத்தமாக தக்காளி ஒரு தொட்டியில் பிழிஞ்சு விட்டேங்க. அதை 3 போர்ஷனாக இருந்தது. அதை கொஞ்சம் பெரிய செடியை முதல்ல நட்டப்போ அது காய்ச்சி முடிச்சிருச்சு. கொஞ்சம் அதை விட அடுத்த செடியாக இருக்கிறத இப்போ நட்டிருக்கிறேன். அப்புறம் இப்போ காய்கள் வந்துட்டுருக்கு. இது 3வது பேட்சாக இருக்கிறத இதை நட்டு வச்சுருக்கிறேன். பூக்கள் வந்துட்டுருக்கு. 4வது பேட்சுக்கு ஒரு 10 செடி வச்சுருக்கேங்க. நம்ம நாற்றுக்கள் விடுறதை நாற்றுக்கள் அப்படியே வச்சுருந்தோன்னா அது அப்படியே சின்னதாகவே தாங்க இருக்கும். நம்ம பிடுங்கி நடும்போது தக்காளியெல்லாம் நல்லா அழகாக வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. ஸோ இப்போ ஒரு வழியாக நம்ம சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் நல்லா ஆர்வமாக என்ன பண்ணினேன்னா மண்ணை கொட்டினேங்க. கொட்டினதில் எனக்கு ஒரு பெரிய பல்பு, இது ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு 1/4 கிலோ கிழங்கு இருக்குங்க. ஆனால் நான் பர்பிள் கலர் இலையாக இருக்கும், அது பர்பிளாக இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ள ஒயிட் கலராக தான் இருந்தது. அவிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒயிட் கலரில் தான் இருந்தது. மைல்டான ஒரு இனிப்பு. சரி, இருந்தாலும் நம்ம மண்ணை கொட்டினதுக்கு நம்ம வெறுங்கையாக வரல. ஒரு 1/4 கிலோ போல் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? நான் இனி இதை வர நாட்களில் நான் தனித்தனியாக இதை வேறு வேறு கவரில் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் இந்த குச்சிகளை நட்டு வைக்கிறேன். பார்ப்போம் இனி வர்ற காலங்களில் நம்மளோட அறுவடையை. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு தெரிவிங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நான் எப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன். இலைகள் அந்த இது தனியாகவும் இந்த காம்புகளை தனியாகவும் இதை நம்ம நட்டு அடுத்ததுக்கு என்ன மாதிரி அறுவடை பண்ணுறோன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கும் சக்கரவள்ளி கிழங்குல இப்படி பல்பு வாங்கின இது இருந்ததுன்னா, அனுபவம் இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்கள். நான் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Have a nice day and take care and bye.